வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்கறோம்னா, வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கா ஏரந்தாங்கல் அருகில் அமைந்துள்ள இந்த இடம் விற்பனைக்கு உள்ளது. சூப்பரான இடங்க, கமர்ஷியல் இடம். இந்த இடம் வந்து விற்பனைக்கு உள்ளது. சூப்பரான இடங்க. இந்த ஹைவே டச்சிலே உள்ளதுங்க. நீங்க பாருங்க, இந்த சித்தூர் To சென்னை சாலை வந்து பயங்கரமா டெவலப் பண்றாங்க. சீக்கிரம் கூடிய சீக்கிரத்திலேயே இது டெவலப் ஆகி வந்துடும் இந்த ரோடு பயன்பாட்டுக்கு. சூப்பரான இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாதீங்க. 30 30 60 அடி கொண்ட இரண்டு பிளாட்டுகள் உள்ளது. சூப்பரான இந்த இடத்த வந்து நீங்க பாருங்கள். கமர்ஷியல் பிளேஸுங்க. இந்த சித்தூர் To சென்னை சாலை பயங்கரமா டெவலப் ஆகுறது. நீங்க பார்க்கும்போதே தெரியும். இந்த இடம் விற்பனைக்கு உள்ளதுங்க. 1800 சதுரடி இரண்டு பிளாட்டுகள் விற்பனைக்கு உள்ளது. கமர்ஷியல் பிளேஸ், அதுவும் சூப்பராக நீங்கள் கமர்ஷியல், அதாவது தாபா, ஹோட்டல், அந்த மாதிரி எந்த இது வேணாலும் நீங்கள் இதில் இது பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த இடம் சூப்பரான இடங்க. இந்த ரோடு வந்து சீக்கிரமே கூடிய சீக்கிரத்திலே பயன்பாட்டுக்கு வரும் நாம் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு வேலை நடந்து கொண்டிருக்கு பாருங்கள். இந்த சூப்பரான இடத்த வந்து மிஸ் பண்ணாதீங்க. அருமையான இடங்க. சூப்பரான இடத்த பாருங்கள். 500 மீட்டர் தொலைவில் சுவாமி விவேகானந்தா மெட்ரிகுலேஷன் பள்ளி அமைந்துள்ளது. இந்த சூப்பரான இடத்திலிருந்து 500 மீட்டர் தொலைவில் தாங்க அமைந்துள்ளது. இந்த என்ஹெச் சாலையிலே அமைந்துள்ளது. சூப்பரான இடத்த வந்து மிஸ் பண்ணாதீங்க. தமிழ்நாடு அரசு மருத்துவமனையும் அமைந்துள்ளது. சூப்பரான பெரிய மிகப்பெரிய மருத்துவமனை பாருங்க, இந்த சாலையிலே அமைந்துள்ளது. 500 மீட்டர் தொலைவில் தாங்க உள்ளது இந்த இடம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். சூப்பரான இந்த இடத்த வந்து வாங்கி பயன்பெறுங்கள். அந்த அருமையான இடங்க பாருங்க. திருவள்ளூர் யூனிவர்சிட்டியும் இந்த சாலையிலே, திருவள்ளூர் யூனிவர்சிட்டியிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த வீட்டு மனை அமைந்துள்ளது. கமர்ஷியல் பிளேஸாக நல்லா அருமையாக யூஸ் பண்ணலாங்க. பாருங்க, இதுதாங்க திருவள்ளூர் யூனிவர்சிட்டி. இந்த திருவள்ளூர் யூனிவர்சிட்டியிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க அமைந்துள்ளது இந்த இடம். சூப்பரான கமர்ஷியல் இடம், நல்ல அருமையான இடங்க. ஹோட்டல், தாபா, அந்த மாதிரி எந்த இது வேணால் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாங்க. அந்த மாதிரியான ஒரு இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதாங்க. வந்து பாருங்க. வந்து பார்த்துட்டு இந்த இடத்த வாங்கி மிக குறைந்த விலையிலே உங்களுக்கு கிடைக்கும். இந்த என்ஹெச் சாலையில், அதுவும் சாலை விரிவாக்க பணி நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே விலை எல்லாமே உயர்த்தி தாங்க சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடம் வந்து உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இது அமையும். பாருங்கள், வந்து பார்த்துட்டு நீங்கள் இந்த இடம் திருவள்ளூர் யூனிவர்சிட்டிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தாங்க இருக்கும். இந்த இடம் வந்து சூப்பரான இடங்க. கமர்ஷியல் பிளேஸ். நீங்கள் மிகப்பெரிய ரோடாக இது டெவலப் பண்ணுறாங்க. மிக விரைவில் வந்து இது பயன்பாட்டிற்கு வரும். இந்த அருமையான இடத்தை வந்து வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். சூப்பரான இடத்தை மிஸ் பண்ணாதீங்கள்.